இந்த ஆன்லைன்ல வந்து அந்த ஒரு கட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தரேன் அவ்வளவு தரேன்னு சொல்றாங்க. நான் பாருங்க இவ்வளவு கட்டு கட்டா வச்சிருக்கேன். எதுக்குமே பெரிய அளவுக்கு ரேட்டு கிடையாது. அதுக்குன்னு பெரிய அளவுக்குன்னா உடனே ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்குது. இந்த அஞ்சு ரூபால வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பத்தாறுக்கு வேல்யூ இருக்கான்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி வேல்யூ கிடையாது. ஆல்ரெடி நான் ஒரு சேனல்ல வீடியோ கொடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு ஒருத்தர் கமெண்ட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு தெரியாம பேசாங்க. வேல்யூ கிடையாதுங்க, கட்டு கட்டா இருக்கு, இதுக்கு வேல்யூ கிடையாது. இந்த கட்டு ஒரு ரேட்டு வரும், இந்த கட்டு காந்தி கட்டு ஒரு ரேட்டு வரும். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல வெளியிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இந்த மாதிரி டைம்ல வெளியிட்டிருப்பாங்க. இது
இதெல்லாம் உங்ககிட்ட இப்போ சேலுக்கு தான் இருக்கு.
சேலு தான் இருக்கு. இது வந்து கலெக்ஷன் பண்றதுக்கு யூஸ் ஆகும். இது பாருங்க புலிக்கட்டு பின்னாடி எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, கவர் போட்டு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா வச்சிருக்கு. இது வந்து சேட்டலைட் கட்டு. இதெல்லாம் வந்து வந்து பாத்தீங்கன்னா கட்டு கட்டா. இது வந்து பாத்தீங்கன்னா பாலிமர் சாலிமர் நோட்டு. இது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபா நோட்டு நோட்டு புது நோட்டுன்னு நினைச்சாங்க. புது நோட்டு கிடையாது, இதெல்லாம் பழைய நோட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் வந்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷனுக்காக நம்ம வச்சிருக்கோம். நிறைய பேர் இதை பார்த்துட்டு கவர் போட்டு வச்சிருக்கனால புதுசு புதுசுன்னு நினைச்சு கேட்டுறாங்க. இந்த இருபது ரூபா கட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொண்ணூறு காலகட்டத்தில் வந்தது.